என்னடா இது? இது நம்ம அம்மா வீடா? ஸ்வீட் வாசனை இப்படி கம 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 கமன்னு வீசுதே, அப்படியே ஆளை சுண்டி இழுக்குது ஸ்வீட் வாசனை. அம்மாவை கூப்பிட்டு என்ன விஷயம்னு கேட்போம். அம்மா, ஏ அம்மா, குட்டவள்ளி வாமா. என்னம்மா எனக்கு தெரியாத ஏதாவது விசேஷம் வச்சிருக்கீங்களா? ஸ்வீட் வாசனை தெருமுக்கு முட்டு வீசுது, என்னன்னு தெரியலடி. காலையில இருந்து உங்க அண்ணி மாங்கு மாங்குன்னு லவா லட்டோ குவா லட்டோ எதையோ ஒன்று செஞ்சிட்டு இருக்கிறான். என்ன விஷயம்மா? தீபாவளி இல்ல பொங்கலும் இல்ல, அப்புறம் என்ன ஸ்வீட் செஞ்சிட்டு இருக்காங்க? சரி நீயே போய் உள்ள என்னன்னு கேளு, நான் போய் கொஞ்ச நேரம் டிவி பார்க்கறேன். சரிம்மா, நானே உள்ள போய் அண்ணிக்கிட்ட என்னன்னு கேட்டுக்கிறேன். என்ன டிவியில படம் போடுறாங்க? ஆஹா, சுதந்திர தினத்துக்கு புது படமா உள்ள போட்டுட்டு இருக்காங்க, மறக்காம பாத்துடணுமாப்பா. அண்ணி, அண்ணி.
நாத்து வா, நாத்து வா.
என்னங்க அண்ணி, வீடே கமகமன்னு வீசுதே, என்ன விசேஷம்னு சொல்லி ஸ்வீட் செஞ்சிட்டு இருக்கீங்க?
நாத்து, சுதந்திர தினம் வருதல்ல, அதனால தான் பக்கத்து வீட்டுக்காரங்களை எல்லாம் கூப்பிட்டு நம்ம வீட்டில் கொடி ஏற்றி மரியாதை செலுத்தலாம் தான் இவ்வளோ ஸ்வீட் செஞ்சிட்ருக்கேன்.
என்னங்க அண்ணி புதுசா இருக்குது? தீபாவளி பொங்கல்லாம் ஸ்வீட் செஞ்சு சாப்பிடல ஒரு நியாயம் இருக்குது, சொல்லாமா ஸ்வீட் செய்வீங்க?
நாத்து, நம்ம முன்னோர்கள் கஷ்டப்பட்டு போராடி பெற்ற சுதந்திரத்தினால தான் நாத்து நம்ம இந்த மாதிரி ஃப்ரீயாக உட்காந்துட்டு நம்ம இப்போ கரட்டி அடிச்சிட்டு இருக்கோமே, இந்த மாதிரிலாம் இருக்க முடியுது. முதல்ல இந்த மாதிரி இருக்க முடியும்னு நினைக்கிறேன்.
அதான் அண்ணி, ஸ்கூல்ல எல்லாம் கொடியேத்தி மிட்டாய் தராங்கல்ல.
அப்படி இல்லை நாத்து, நம்மளும் தேசப்பற்ற அப்பப்போ காட்டணும் நாத்து. அப்போதான் நம்ம பசங்களுக்கு அதே பழக்கம் வரும்.
சரிங்க அண்ணி.
நம்ம கொடியேற்றி கொண்டாடினோம்னா நம்ம பசங்களும் நாளை பின்னி இதை பின்பற்ற ஆரம்பிச்சிருவாங்க. தீபாவளி பொ பொங்கல் மட்டும் விசேஷம் இல்லை நாத்து, சுதந்திர தினம், குடியரசு தினம், இந்த மாதிரி விசேஷங்களும் வீட்டில் வந்துட்டு கொஞ்சம் கொண்டாட ஆரம்பிச்சுக்கணும்.
ஓ அப்படிங்களா?
அதனால தான் பசங்களோட பசங்க ஸ்கூலுக்கு போகிறதுக்கு முன்னாடி நம்ம வீட்டில் கொடியேற்றிடணும் தான் எல்லா பக்கத்து வீடெல்லாம் சொல்லி வச்சிருக்கேன். எல்லாரும் வரேன்ட்டு இருக்காங்க. அவங்களுக்கு கொடுக்கறக்காக எல்லா ஸ்வீட்டுமே செஞ்சிட்ருக்கிறேன்.
சரிங்க அண்ணி, சரிங்க, புரிஞ்சிருச்சு. நான் எனக்கு நல்லாவே புரிஞ்சிருச்சு. இப்ப எனக்கு ஒரு ஸ்வீட்டை கொடுங்க.
ஆஹா, இப்போவே சாப்பிட்டு தீர்த்துட்டோம்னா அப்புறம் வரவங்களுக்கு என்ன பண்றது? சுதந்திர தினத்தன்னைக்கு வா, உனக்கு ஒரு பாக்ஸ் நிறைய ஸ்வீட் போட்டு தரேன்.
இப்படி அரியா புள்ளைய பொக்குன்னு போக வைக்கிறீங்களே அண்ணி, ஒரே ஒரு ஸ்வீட் மட்டும் கொடுங்களே.
அப்படியெல்லாம் முடியாது நாத்து, பசங்களுக்கு கூட கொடுக்காம நான் வச்சிட்டு இருக்கிறேன். நீ போய் சுதந்திர தின- தினத்தன்னைக்கு வா, உனக்கு ஒரு பாக்ஸ் நிறைய ஸ்வீட்டு இந்த அண்ணி போட்டு வைப்பா.
சரிங்க அண்ணி.
நாத்து, அஹ், இன்னைக்கு நைட்டே வந்துரு. ஆ, எல்லாம் கொடியெல்லாம் வீட்டை சுற்றி ஒட்டணும், வந்துடுறியா?
சரிங்க அண்ணி. சரி, அப்புறம் நான் கிளம்புறேன்.
சரி நாத்து, போயிட்டு வா. முதல்ல ஸ்வீட்டெல்லாம் தூக்கி மேலே வைப்போம். சுதந்திர தினத்தன்னைக்கு வரவங்களுக்கு எல்லாத்துக்குமே கொடுத்துடலாம்.
என்னம்மா குட்டவள்ளி, உங்க அண்ணி என்ன சொன்ன அப்படி? ஆமா, சுதந்திர தினத்தை வீட்டில் கொண்டாடலானாத்து அப்படின்னு அண்ணி. ஒரு ஸ்வீட்டு கேட்டம்மா, அது தர மாட்டேன்ட்டாங்கண்ணா. ஆமாடி, நானும் கூட ஒரு ஸ்வீட் கேட்டேன். உங்களுக்கே சுகர் இருக்குதெல்லாம், அப்புறம் எதுக்குங்க சுதந்திர தினம் வரட்டும் அப்புறம் தரேன் உங்களுக்கு அப்படின்ட்டு. அப்படின்னா சரி, ஏதோ புதுசாக செய்கிறாங்க, செய்யட்டும். சரிம்மா, எனக்கு வீட்டில் வேலை இருக்கு, நான் போய் பார்க்குறேன். சரி சரி போ. நம்மளும் பக்கத்து வீட்டில் இருக்கிற கமலா வீடு மட்டும் போயிட்டு கொஞ்சம் அரட்டி அடிச்சுட்டு வரலாம். கமலா, கமலா, எவ்வளோ கமலா? அக்கா சொல்லுங்கக்கா, என்ன விஷயம் இவ்வளோ தூரம் வந்திருக்கீங்க? கமலா, சும்மா தான் உன்னை பார்த்து பேசிட்டு போலாம் தான் வந்தேன். உட்காருங்க, பேசிட்டா போச்சு. சொல்லுங்கக்கா. ஒன்னும் இல்லடி, மனசே நிம்மதி இல்லாம இருக்குது. என்னக்கா சொல்றீங்க? உங்க மருமக தான் எல்லா வேலையுமே செஞ்சு வச்சிடறாளே, அப்புறம் என்ன உங்களுக்கு கஷ்டம்? இல்ல கமலம், ஏதோ ஒண்ணு மனசுல அழுந்திட்டே இருக்கு, அது என்னன்னு சொல்ல தெரியல. அக்கா, ஒருவேளை நெஞ்சு வலியாக இருக்க போகுதுக்கா, முதல்ல போய் டாக்டர் பாருங்கக்கா. அடி போடி இவளே, நான் நெஞ்சு வலி வர்றக்கா உட்காந்துட்டு இருக்கிறேன். உங்ககிட்ட வந்து கொஞ்ச நேரம் பேசிட்டு போனாலும் பார்த்தா நீ இல்லாத வழியெல்லாம் உண்டு பண்ணிடுவோம் போல் இருக்குதே. சரி சரிக்கா, சும்மா சொன்னேன். அது என் மருமக ஏதோ சுதந்திர தின விழா கொண்டாடணும்னு சொல்லிட்டு இருந்தா, உங்ககிட்ட ஏதாவது அதை பத்தி சொன்னாளா? எங்கிட்ட சொன்னாங்கக்கா, காலையில் ஆறு மணிக்கு கொடியேற்றுறோம் வந்துருங்கக்கா குழந்தைகளை கூட்டிட்டு அப்படின்னாங்கக்கா. ஆமா, அவ யார் யார்கிட்ட எல்லாம் சொல்லியிருக்கிறா? நாங்க நூறு நாள் காட்டுக்கு வேலைக்கு போற அத்தனை பேர்த்தையுமே வர சொல்லியிருக்கிறா. உங்க மருமக ரொம்ப நல்ல மருமகக்கா. ஆ, எல்லாத்தையும் கூப்பிட்டு பாருங்க, சுதந்திர தினமெல்லாம் கொண்டாடுறா அப்படி. அவளுக்கு வேற வேலை இல்லை, இருக்கிற பொருளெல்லாம் போட்டு ஸ்வீட்டு செய்யறேன்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் செஞ்சுட்டு கிடக்குறா.
ஏக்கா அவ என்னமோ புதுசா செஞ்சு எல்லாத்துக்கும் கொடுக்கணும்னு நினைக்கிறேன், அதை ஏன்க்கா குறை சொல்லிட்டு இருக்கிற? ஆமா, நான் நீ எனக்கு சாதகமா பேசும் பார்த்தா என் மருமகளையவே தூக்கி தூக்கி பேசிட்டு இருக்கிற. உங்ககிட்ட போய் பேச வந்தேன் பாரு. நான் முதல்ல என் வீட்டுக்கே போறேன்ப்பா. ம் அக்கா இருக்கா, பேச வந்துட்டு அப்படியே போனா எப்படி? நான் உங்ககிட்ட ஏன் குறைய சொல்ல வந்தா நீ வந்து எதிரணிக்கே சப்போர்ட் பண்ணிட்டே இரு. நான் வீட்டுக்கு போறேன் போ. ம் என்னக்கா நெட்டவள்ளியோட மாமியார் இங்க வந்துட்டு போறாங்க? என்னமோ பேசலான்னு வந்து உட்கார்ந்தாங்க. நான் உங்க மருமகளுக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணி பேசிட்டேனாமா, அதனால கோவிச்சுட்டு எந்திரிச்சு கிளம்பிட்டாங்க. அக்கா எனக்கு கொஞ்சம் குழம்பு தேவைப்படும், கொஞ்சம் குழம்பு கொடுக்குறியா? குழம்பு வாங்குறதுக்காக தானே வந்தியாடி நீ? சரி கொண்டு வா கொடு, நான் போய் வாங்கி எடுத்துட்டு வரேன். இந்தாக்கா. சரி, nettavalli சுதந்திர தின விழாக்கு கூப்பிட்டாளா? ஆமாக்கா கூப்பிட்டுருக்கா அப்படி, நம்ம ஏரியா எல்லாத்தையுமே கூப்பிட்டுருக்கா அப்படி, போயிட்டு வந்துடுவோம். சரி சரிடி, நானும் அதே முடிவுல தான் இருக்கிறேன். சரி நான் போய் குழம்பு கொண்டு வரேன்.
கொடியெல்லாம் கட்ட வேண்டிய வேலை நிறைய இருக்குது. இன்னும் ஒரு மணி நேரம் தான் டைம் இருக்குது. அதுக்குள்ளே தேசிய கொடியை வீட்டு வாசல்ல ஏற்றி ஆகணுமே. நாத்து வர சொன்ன இன்னும் அவ வரலான்னு பாரு, என்ன பண்ணிட்டு இருக்காளோ. நம்மளே எல்லா வேலையும் செய்வோம்.
nettavalli
அக்கா வாங்கக்கா.
என்ன ஒத்தையிலேயே எல்லா வேலையும் செஞ்சுட்டு இருக்க? உன் நாத்தி வரலையா?
அதான்க்கா நேரத்திலேயே நாலு மணிக்கே வந்துரு நாத்து தான் சொல்லிவிட்டேன். என்ன பண்ணிட்டு இருக்கான்னு தெரியல, இன்னும் காணோம்.
அவ என்ன பண்ணுவா, இழுத்து போடுறதே தூங்கிட்டு இருப்பான்னு நினைக்கிறேன். நீ வேணா பாரு, கொடி ஏத்துறதுக்கு கரெக்டா வந்துருவா அப்படி.
இன்னும் ஒரு மணி நேரத்துக்குள்ள எல்லா வேலையும் முடிக்கணும்க்கா, எல்லாரும் வந்துருவாங்க. அதுதான் என்ன பண்றதுன்னு யோசிச்சுட்டு இருக்கேன்.
அட இதுதான் பிரச்சனையா? நான் வரேன் பா, ஹெல்ப் பண்றேன் பா. இப்போ என்ன பண்ணலாம் நீயே சொல்லு.
கொடியெல்லாம் முக்கால்வாசி நான் கட்டிட்டேன்க்கா. மீதி இருக்கிறத மட்டும் நீங்கள் அந்த சைடு மட்டும் ஒட்டி வச்சிங்கன்னா போதும். அடுத்தது பார்த்தீங்கன்னா நம்ம டேபிள் எடுத்துகிட்டு வந்து ஸ்வீட்ஸ் வேணும், ஸ்வீட்ஸ் எல்லாம் அடுக்கி வைக்கணும்க்கா. இது ரெண்டு வேலை தான்க்கா மெயினாக இருக்குது.
சரி சரி வா போய் வேலையை பார்ப்போம்.
டேபிளை இங்கேயே வச்சிடலாம்க்கா.
சரி nettavalli, இங்கேயே வச்சிரு.
சரிக்கா, ஸ்வீட்ஸ் ஒரே ஒரு ஒரு பாக்ஸாக வரிசையாக அடுக்கி வச்சிடலாம். வரவங்களுக்கு எடுத்து கொடுக்குறதுக்கு அப்போ தான் சௌகரியமாக இருக்கும்.
சரி nettavalli.
அக்கா, கொடியெல்லாம் எப்படி டெக்கரேஷன் எங்கள் வீட்டுக்காரரும் மாமனாரும் தான் பண்ணிட்டு இருக்காங்க. கொடியை தரத்தில் பூவெல்லாம் தூவி விட்டு எப்படி பண்ணியிருக்காங்கன்னு போய் பார்ப்போங்க்கா.
சரி வா போய் பார்க்கலாம்.
என்னங்க,
சொல்லு nettavalli.
கொடிக்கம்பத்தை நல்லா அலங்காரப்படுத்திட்டீங்களா?
அதெல்லாம் சூப்பரா அலங்காரப்படுத்தியாச்சு மருமவளே.
ரொம்ப நன்றிங்க மாமா. நீங்களும் அத்தை மாதிரி ஏதாவது சொல்லிடுவீங்களோன்னு பயந்துட்டே இருந்தேன். முன்னாடி நின்று எல்லா வேலையுமே எனக்கு செ செய்கிறீங்க பார்த்தீங்களா, அதுக்கு ரொம்ப நன்றி.
இதுக்கெல்லாம் எதுக்குமா நன்றி?
என்ன மாமா, அத்தை ஏன் எங்கே போனாங்க இன்னும் காணோம்?
ரெடி ஆகுற ரெடி ஆகுறேன்னு சொல்லிட்டு இன்னும் ரெடி ஆயிட்டே உட்காந்துட்டு இருக்கிறான்.
குற்றவாளி ஏன் மாமா இன்னும் வரல?
ஃபோன் பண்ணிட்டோமா, வந்துட்டு இருக்கிறான்.
என்ன nettavalli, ஸ்வீட் பாக்ஸ் எல்லாம் டேபிள் எல்லாம் எடுத்து போடணும்னு சொன்னேன், எடுத்து போட்டியா?
எல்லாம் ரெடியா இருக்குங்க. உன்னாங்க உன்னை வரவங்க வர வந்துட்டா கொடியை நம்ம ஏத்திட வேண்டியதா.
அண்ணி
ஏ கொட்டவள்ளி, இதுதான் வர டைமா?
கொஞ்சம் சோர்வா இருந்துச்சாங்க நீ, அந்த நாள் தான் தூங்கிட்டேன். நான் அப்பவே சொன்னனால nettavalli அவ கொடியேத்தையில தான் வருவான்ட்டு கரெக்டா வந்துட்டா பாரு. என்ன அப்படித்தானே குட்டவள்ளி? போங்கக்கா நீங்க வேற.
வாங்கத்த,
இதோ வந்துட்டேன்ல, கொடி ஏத்திர வேண்டியதானே.
கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கத்த, பசங்கெல்லாம் வந்துடட்டும்.
சரி சரி.
ஏம்மா மருமகளே, உப்பவாது கொடியேத்திடுவோமா? வரவங்க எல்லாம் வந்துட்டாங்களோட்டு இருக்கு.
சரிங்க மாமா, சுதந்திர தின விழாவை நம்மளும் கொண்டாடிடலாம். கொடியை ஏத்திருங்க.
எனது நான் ஏத்துறதாமா? இவ்வளோ கஷ்டப்பட்டு ஏற்பாடு பண்ணியிருக்கிற, நீ ஏன் வந்து ஏத்துவா?
என்னது இவ கொடி ஏத்துறதா?
இல்லைன்னா உன் புருஷனை ஏத்த சொல்லு. அதெல்லாம் ஒண்ணும் இல்லப்பா, நீங்க தான் வீட்லயே பெரிய மனுஷரு, மூத்தவர், நிறைய விஷயம் விஷயங்களை பார்த்தவரு, நீங்களே ஏத்துங்க.
ஆமாங்க மாமா, நீங்கள் ஏற்றுனா தான் கரெக்டாக இருக்கும்.
என்ன இது அநியாயமால இருக்குது? அவர் மட்டும்தான் எல்லா விஷயத்தையும் பார்த்துருக்காரா? நான் பார்த்தது இல்லை, பார்த்தது இல்லையா? என்ன ஏத்த சொல்லாம இவ மாமனாரை பிடிச்சிட்டு அழுதுட்டு இருக்காளே. ஆமா அப்பா, நீங்களே ஏத்துங்க.
என்ன பங்குச்சோ சொல்ற? நீ ஹீன் வந்து ஏத்துறியா?
வேணாம் வேணாம், நீங்களே ஏத்துங்க.
அப்படியே கொடி ஏத்தி கொடி வணக்க பாடலும் முடிஞ்சாச்சு. சரி nettavalli, வந்தவங்க எல்லாத்துக்குமே ஸ்வீட் எடுத்து கொடுத்துருமா?
எல்லாம் ரெடியா வச்சிருக்கேங்க மாமா. அக்கா வாங்க எல்லாரும் போலாம், ஸ்வீட் சாப்பிடுவீங்களாமா?
ஓகே nettavalli, வா போவோம்.
எப்படியோ கொடி ஒரு கொடி ஏத்தியாச்சுடா. கொடி ஏத்தியில மனசுக்கு அப்படி ஒரு சந்தோஷமா இருந்துச்சுடா, தெரியுமா? ஆமாப்பா, நம்மளுக்கு சுதந்திரம் கிடைக்கிறதுக்கு எத்தனை பேர் உயிர் விட்டு தியாகம் பண்ணியிருக்காங்க. அதை நினைவுபடுத்தின விதமா வருஷம் வருஷமே நம்ம வீட்டுல இந்த மாதிரி சுதந்திர தின விழாவை கொண்டாடுவோம்ப்பா. நிச்சயமே செய்யலாம்டா, நிச்சயமா செஞ்சிருவோம்டா. நெட்டவள்ளிக்கு எப்படி தான் இந்த ஐடியா தோணுச்சுன்னு தெரியல, எல்லாத்தையும் கூப்பிட்டு கொடி ஏத்தணும்ட்டு. இதுக்கெல்லாம் ஒரு பெரிய மனசு வேணும்டா. ஆமாப்பா, ரெண்டு நாளா அவ ஓயாது உட்கா ஓயாது வேலை செஞ்சுட்டே இருந்தானா பாருங்களேன். சரி சரிப்பா, அவ தனியா எல்லாத்துக்கும் ஸ்வீட் கொடுத்துருப்பா, நானும் கூட போய் கொடுத்துட்டு வரேன். சரி சரி பிரசாத், நான் எனக்கும் ஒரு ஸ்வீட் எடுத்து வை, நானும் வந்துடுறேன். அப்பா உங்களுக்கு சுகர் இருக்குது. ஒன்னு சாப்பிட்டா ஒன்னும் ஆக போறது இல்லடா, முதல்ல எடுத்து வை, நான் வரேன். என்னமோ பண்ணுங்க, நான் போய் ஹெல்ப் பண்றேன்.
ஸ்பெஷல் இந்த nettavalli செஞ்ச ஸ்வீட்டை வாங்கிக்கோங்க.
வாசனையே கமகமான்னு இருக்குதே, குடு nettavalli.
இந்தாங்கக்கா.
சரி அப்புறம் நான் கிளம்புறேன்.
சரிங்கக்கா. இந்தாங்க ஒத்தராசாக்கா, உங்களுக்கும் ஸ்வீட்டு.
வாங்கிக்கோங்கக்கா.
குடுமா. பசங்க எந்திரிச்சிருக்காங்க, நானும் கிளம்புறேன்.
அம்மா எனக்கும் ஸ்வீட் கொடுங்க.
அம்மா எனக்கும்.
இந்தா பசங்களா.
வாங்கிக்கோங்க குட்டீஸ், அளவா சாப்பிடணும் சரியா?
சரிங்க அம்மா அப்பா.
இந்தாங்க அத்தை, உங்களுக்கு ஒரு ஸ்வீட்.
ஏம்மா எல்லாத்துக்கும் பாக்ஸோட கொடுத்த, எனக்கு ஒத்த ஸ்வீட்டா தர?
அம்மா உங்களுக்கே சுகர் இருக்குது இல்லம்மா, அப்புறம் ஒரு ஸ்வீட்டே கொடுக்கற அதிகம், போய் சாப்பிடுமா போமா.
உடனே ஆனா உனா இந்த காரத்தை சொல்லிருங்க. அண்ணி எனக்கு
உனக்கு இல்லாமையா குட்டவள்ளி? இந்தா ரெண்டு பாக்ஸ் எடுத்துட்டு போ. ஆ, வரவங்களுக்கு பக்கத்து வீட்டுக்காரங்களுக்கு எல்லாத்துக்கும் கொடு ஒரு பாக்ஸை. ஒரு பாக்ஸை நீயும் வீட்டுக்காரரும் சாப்பிடுங்க.
என்னது பக்கத்து வீட்டுக்காரர்களுக்கெல்லாம் கொடுக்கணுமா?
ஆமா குட்டவள்ளி, நெய்யெல்லாம் நிறைய போட்டு செஞ்சிருக்குது. நீ பாட்டுக்கு எல்லாத்தையும் தின்னுட்டு வயிறு வலிக்குதுன்னு உட்கார்ந்து இருக்காத, போய் எல்லாத்துக்கும் கொடுத்துட்டு அப்புறம் சாப்பிடு.
அண்ணா அண்ணியாவது சும்மா இருக்காங்க, நீங்க வாய் வச்சீங்கன்னா அவ்வளவுதான். சரி நான் எல்லாத்தையும் கொடுத்துட்டே சாப்பிட்றேன், கொடுங்க.
சுதந்திர தின விழாவை நல்லபடியாக கொண்டாடியாச்சுங்க. மனசுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குங்க.
ஆமா nettavalli, நீ சொல்லிலையும் நான் என்னடா இது கொண்டாடணுமான்னு யோசிச்சுட்டு இருந்தேன். ஆனா என் மனசுக்கும் ஏதோ சாதிச்ச திருப்தி இருக்குது nettavalli.
எங்கள் வீட்டில் நாங்கள் சுற்றி இருக்கிற எல்லாத்துக்குமே ஸ்வீட் கொடுத்து சுதந்திர தின விழாவை சிறப்பாக கொண்டாடியாச்சு. உங்கள் எல்லாத்துக்குமே எங்களோட சுதந்திர தின நல்வாழ்த்துக்கள்.
ஆமா உறவுகளே, ம், அனைவருக்கும் சுதந்திர தின நல்வாழ்த்துக்கள்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க உறவுகளே. அப்பதான் நாங்களும் திரும்ப திரும்ப வந்துக்கிட்டே இருப்போம். நன்றி.